வருங்கால மக்களின் சேவகர்களுக்கு வணக்கம். மேக்ஸில் ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்தோம்னா five plus nine plus thirteen plus அப்படியே தொடர்ந்து போய் செல்லக்கூடிய தொடர் வரிசையில் எத்தனை உறுப்புகள் வரை கூட்டினால் கூடுதல் நூற்றி எண்பத்தி ஒன்பது கிடைக்கும் அப்படிங்கிறதான் கொஸ்டின். இதை நம்மளால பார்த்தோன்னே சொல்ல முடியும், இது ஒரு கூட்டுத்தொடர் வரிசை, அரித்மெட்டிக் ப்ராக்ரஷன். இரண்டு அடுத்தடுத்த உறுப்புகளின் வித்தியாசம் இது ஒன்றா ஒன்றா தான் இருக்குது. ஒன்பது மைனஸ் அஞ்சு நாலு, பதிமூணு மைனஸ் ஒன்பது என்னது நாலு. அப்ப இதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு, கூடுதலுக்கான மொத்த formula S N equal to N by two into A plus L. Last உறுப்பு தெரிஞ்சதுன்னா இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணலாம். நமக்கு லாஸ்ட் உறுப்பு அப்படிங்கிறது தெரியாது. அப்ப இன்னொரு ஃபார்முலா இருக்கு, two A plus N minus one into D. ஓகேங்களா? நமக்கு இந்த எஸ்என் வேல்யூ தான் கொடுத்துருக்காங்க, நூத்தி எண்பத்தி ஒன்பது அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? என்னோட வேல்யூ நமக்கு தெரியாது, அதை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். Divide by two into two A. A என்னது அஞ்சு, முதல் உறுப்பு அஞ்சு. அப்ப ரெண்டு இன்ட்டு அஞ்சு பத்து, ஒரு அஞ்சு இரஞ்சா பத்து, plus N minus one D என்னது ஒன்பது மைனஸ் அஞ்சு நான்கு அப்படிங்கிறது டியோட வேல்யூ. இப்போ இதை சால்வ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஆன்சர் வந்துடும். ரெண்டு இங்கிட்டு வந்துச்சு அப்படின்னா நூற்றி எண்பத்தி ஒம்பது, இரநூறு, இரநூத்தி எண்பது, முந்நூற்றி அறுபது, முந்நூற்றி அறுபத்தொம்போது, முந்நூற்றி எழுபத்தி எட்டு அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ரெண்டு இன்ட்டு நூற்றி எண்பத்தி ஒம்பது is equal to எண்ணை வச்சு முள்ள ஃபர்ஸ்ட் வந்து என் இன்ட்டு இதை உள்ள மல்டிப்ளை பண்ணிக்கலாம். டென் பிளஸ் ஃபோரை வச்சு மல்டிப்ளை பண்ணோம்னா ஃபோர் என் மைனஸ் ஃபோர் அப்படின்னு சொல்லி கிடைக்கும். அப்போ முந்நூற்றி எழுபத்தி எட்டு is equal to N into ten minus four six plus four N அப்படின்னு சொல்லி கிடைக்கும். அப்போ இதை உள்ள மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா சிக்ஸ் என் சாரி ஆமாம் six N plus four N square இங்கே முந்நூற்றி எழுபத்தி எட்டு அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ஓகேங்களா? முந்நூற்றி எழுபத்தி எட்டு. இப்போ இந்த முந்நூற்றி எழுபத்தி எட்டு எங்கிட்டு கொண்டு போனோம் அப்படின்னா என்ன கிடைக்கும்? சிக்ஸ் என்
போதுமா பத்து?
சாரி முந்நூற்றி எழுபத்தெட்டு எந்த பக்கம் கொண்டு போனோம்னா என் ஸ்கொயர் என் நம்பர் அப்படின்னு சொல்லி கொண்டு வரணும்.
ஆ.
அப்போ four N square
ஒத்த காலு தானே வலிக்குது.
plus six N இங்கே முந்நூற்றி எழுபத்தெட்டு அங்கிட்டு பார்த்தீங்கன்னா மைனஸ் முந்நூற்றி எழுபத்தி எட்டு is equal to zero. அப்போ இதை ரெண்டாவது டிவைட் பண்ணோம்னா two N square plus three N minus நூற்றி எண்பத்தி ஒன்பது is equal to zero. இதை காரணிப்படுத்தணும் அப்படின்னா ரெண்டு இன்ட்டு மைனஸ் நூற்றி எண்பத்தி ஒம்பது, ரெண்டு இன்ட்டு மைனஸ் நூற்றி எண்பத்தி ஒம்பது மைனஸ் நூற்றி எண்பத்தி ஒம்பது சாரி மைனஸ் ஆஃப் முந்நூற்றி எழுபத்தி எட்டு கிடைக்கும். பெருக்குனா மைனஸ் முந்நூற்றி எழுபத்தெட்டு வரணும், கூட்டினா நமக்கு பிளஸ் த்ரீ வரணும். ஓகேங்களா? இது என்ன நம்பர் வரும் அப்படின்னா இருபத்தி ஒன்று இன்ட்டு மைனஸ் பதினெட்டு. இதை மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா முந்நூற்றி எழுபத்தெட்டு அப்படிங்கிறது கிடைக்கும், மைனஸ் முந்நூற்றி எழுபத்தெட்டு. இதை கூட்டணும் அப்படின்னா பிளஸ் த்ரீ இருக்கும். இங்கே ரெண்டு இருக்கனால டிவைடட் பை டூ, இங்கே டிவைடட் பை டூ. அப்போ என்ன கிடைக்கும்? N plus twenty one divided by two into N minus eighteen divide by two is equal to zero. அப்போ பாசிட்டிவ் வேல்யூ நமக்கு என்ன கிடைக்குது? N is equal to n is equal to eighteen divided by two அப்படிங்கிறது கிடைக்குது. இதை அடிச்சோம் அப்படின்னா இரண்டாவது நேரம் ஒன்பத்தி ரெண்டா பதினெட்டு. அப்போ n is equal to nine தான் ஆன்சர். அப்போ ஆப்ஷன் பி தான் ஆன்சர். ஓகேங்களா? நன்றி.